அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பதாவது அதிகாரமாக உள்ள கல்வி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டாவது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்வி என்பது என்பதற்கு கல்வியின் சிறப்புகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பும் அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது வான்புகழ் வள்ளுவன் எழுதிய முன்னூத்தி தொன்னூற்றி இரண்டாவது திருக்குறளுக்கு செல்வோம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். எண்ணும் எழுத்தும் வாழும் உயிர்களுக்கு இரு கண்களாக போற்றப்படும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். எண்ணும் என்பதற்கு கணித நூல்களையும் எழுத்தும் என்பதற்கு இலக்கண நூல்களையும் இங்கு வள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கணித நூல்களும் இலக்கண நூல்களும் மண்ணில் வாழும் உயிர்களுக்கு இரு கண்களாக போற்றப்பட வேண்டும் என்பது இக்குறட்பாவின் முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.